Hi friends, Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஐஸ்வர்யா போயிட்டு கௌதம் கிட்ட ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. இதுக்கு பேர் என்ன கௌதம், உன் மேலே உண்மையான அன்பு பாசம் வச்சு இந்த குடும்பத்துக்கும் சூர்யாவுக்கும் நான் எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம்லாம் பண்ணி உன்னை நான் கல்யாணம் பண்ண, ஒவ்வொரு முறையும் போராட்டம் மட்டும்தான் என் வாழ்க்கையாக இருந்திருக்கு. ஆனால் இதை பற்றி கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம எந்த ஒரு பையனும் பொண்ணுக்கு செய்யாத ஒரு நம்பிக்கை துரோகத்தை நீ பண்ணியிருக்க, உனக்கு எவ்வளோ தைரியம் தான் நீ இப்படியெல்லாம் பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. இதை கேட்ட கௌதம் வந்து, ஆமா நான் உன்னை வந்து காதலிக்கிற மாதிரி நடிச்சேன், இப்ப வரைக்குமே உன்னை நான் காதலிக்கவே கிடையாது, நான் வந்து சூர்யாவை பழி வாங்கணும்னு நினைச்சுதான் உன்னை காதலிக்கிற மாதிரி காதலிச்சேன் நடிச்சேன், அது எல்லாமே உண்மைதான், இப்ப வரைக்குமே நீ வந்து என்னுடைய ஒய்ஃபை என்னால ஏத்துக்கவே முடியலன்னு சொல்லிட்டெல்லாம் ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. இதை கேட்டதுமே வந்து உடனே அங்க வந்து சூர்யா வந்து, எதுக்காகடா இப்படி எல்லாம் பண்ணி அவளுடைய வாழ்க்கை கெடுத்த சொல்லுடான்னு சொல்லி கேக்குறாங்க. வீட்டுல உனக்கு கிடைக்கிற மரியாதை எனக்கு கிடைக்குதா? நான் இந்த வீட்டோட பேரனா இருந்தாலுமே நான் ஒரு மூணாவது மனுஷன் மாதிரி தானே இருக்கேன். இவங்க எல்லாருமே வேறுபாடு பார்க்க ஆரம்பிச்சதுதான் கடைசியில என்னை இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டது. இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க எல்லாரும் தான் சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க கௌதம். இதை கேட்டதும் மனசுடைஞ்சு போறாங்க ஐஸ்வர்யா. இப்ப ஐஸ்வர்யா என்ன முடிவு எடுக்க போறாங்க, இதை எப்படி வீட்டுல இருக்கவங்க தடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.